நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய். என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே, என் பாவம் நீங்கிடவே உன் ஆவியை தந்ததே. நீர் எனக்காக செய்த தியாகங்களை நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருமுறை ஒரு செல்வந்தர் ஒரு ஞானியிடம் சென்று, என்னிடம் ஏராளமான பணம் இருக்கிறது, இதை வைத்துக்கொண்டு ஆன்மீகத்தில் நான் வளர்ச்சியடைய ஏதாவது வழியுண்டா என்று கேட்டார். கொஞ்ச நேரம் யோசித்த அந்த ஞானி, உங்களுக்கு நான் என்ன சொல்வதென்று தெரியவில்லை. உங்கள் பணத்தை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுப்பதால் உங்கள் வாழ்வில் எந்த ஆன்மீக பலனும் விளையப் போவதில்லை. அதை கோயிலுக்கு கொடுப்பதாலும் எந்த பலனும் இல்லை. காரணம், அது அங்குள்ள குருக்களின் பேராசையைத்தான் அதிகமாக்கும். ஒருவேளை உங்கள் பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்தால் அதனால் ஏதாவது ஆன்மீக பலன் விளையும் என்றால் அதுவும் கிடையாது. காரணம், என்னால் பல ஏழைகள் வாழுகிறார்கள் என்ற நினைப்பு தற்பெருமைக்குத்தான் உங்களை இட்டுச் செல்லும் என்றாராம். தனக்கு ஏதாவது நல்ல வழியை காட்ட வேண்டுமென்று அந்த பணக்காரர் மீண்டும் கேட்டபோது அந்த ஞானி, மீண்டும் நீங்கள் கேட்டதால் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பணத்தை ஏழைகளுக்கே கொடுங்கள். அதனால் உங்களுக்கு பலன் இல்லை என்றாலும் ஏழைகளுக்கு நிரம்ப பலன் உண்டு என்றாராம். இந்த கதையின் அழுத்தம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்பதல்ல, மாறாக செல்வம் எவ்வாறெல்லாம் ஒரு மனிதனை கெடுத்து விடுவதற்கு வாய்ப்புண்டு என்பதை சுட்டிக்காட்டவே செல்வம் உடையவர்களும் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது கொள்கை அளவில் உண்மை என்றாலும் செயல்பாட்டு நிலையில் வைத்து பார்க்கும் போது செல்வம் ஒரு மனிதனை சுயநல வட்டத்திற்குள் முடக்கி போட்டு விடுகிறது என்பதுதான் உண்மை. இந்த செய்தியைத்தான் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டுகிறார்.
பணம் வேண்டாம் என்று மறுப்பதல்ல ஆன்மீகம். பணமே வாழ்க்கை என்று தன்னையே சிதைத்துக் கொள்ளாமல் இருப்பதே ஆன்மீகம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவ பாதையில் பயணம் செய்தேன், பரமதேவனே உன்னை பிரிந்தேன். போகும் வழியில் உந்தன் ஒளியை கண்டும் அதனை விலகிச் சென்றேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மதியை இழந்தேன், மயங்கித் தவித்தேன். மாசில்லாவும் மனதை மறந்தேன், மனதை மறந்தேன். மறந்தாலும் நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய், உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.